ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். மத்திய அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள் எல்லோரும் இப்போ ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற விஷயம் 8th pay commission எப்போ அமலுக்கு வரும். இப்போ இது சம்மந்தமாக பென்ஷனர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான ஒரு விடை கிடைச்சிருக்கு. மத்திய அரசு அதிகாரி ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த குழப்பங்களுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. பல முக்கியமான விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்ன இந்த வீடியோ தெளிவாக பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கான 7th pay commission காலம் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்தோட முடிவடைய போகுது. ஆனால் இந்த 8th pay commission பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒரு குழு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த குழு பார்த்தீங்கன்னா முழுசாக ஆய்வு செஞ்சு அறிக்கையை சமர்ப்பிக்க அரசாங்கம் இது வந்து குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் வந்து டைம் எடுத்துப்பாங்க. இதனால் ஓய்வூதியதாரர்களுக்கு வந்த சந்தேகம் என்னென்னா, புது கமிஷன் வர வரைக்கும் நமக்கு வருஷத்துக்கு 2 தடவை பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து ஏற்றுவாங்கள்ல, அது கிடைக்குமா? அதாவது டிஎன்எஸ் ரிலீஃப் அகவிலைப்படி நிவாரணம் கிடைக்குமா, இல்லை நிறுத்தி வச்சிருவாங்களா அப்படிங்கிற சந்தேகம் பார்த்தீங்கன்னா நிலவிட்டுருக்கு. ஸோ கவலையே வேணாம். 8th pay commission வந்து நடைமுறைக்கு வர வரைக்கும், அதாவது அடுத்த 2 வருஷத்துக்கு வழக்கம் போல் ஜனவரி ஜூலையில் டிஎன்எஸ் ரிலீஃபு, டிஎன்எஸ் அலவன்ஸ் உயர்த்தப்படும் அப்படின்னு அதிகாரியை வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு. ஸோ புது சம்பள கமிஷன் வந்து அமலுக்கு வர 2 வருஷம் ஆச்சுன்னா அதுக்கு இடையே 4 முறை பார்த்தீங்கன்னா இந்த அகவிலை நிவாரணம் வந்து உயர்த்துவாங்க. அது கன்ஃபார்மாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு வந்து 58% பார்த்தீங்கன்னா அகவிலைப்படி கிடைக்குதுன்னா, உதாரணத்துக்கு ஒருத்தருடைய அடிப்படை பென்ஷனை வந்து 25,000 வச்சுப்போம். 58% டிஎன்எஸ் ரிலீஃப் போட்டால் கையில் கிடைக்கிற மொத்த தொகை பார்த்தீங்கன்னா 39,000. இனி வரும் காலத்தில் இந்த 58% டிஎன்எஸ் ரிலீஃப் பார்த்தீங்கன்னா 60 65ன்ட்டு ஏறிட்டே போகும். எப்போது 8th pay commission அமலுக்கு வருதோ அப்போது அந்த அகவிலைப்படை பார்த்தீங்கன்னா மொத்தமாக அவங்க பேசிக் சேலரியை கூட இணைக்கப்படும் சொல்கிறாங்க. அப்போது அகவிலைப்படை பார்த்தீங்கன்னா மீண்டும் 0%லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஆனால் உங்கள் அடிப்படை பென்ஷன் பார்த்தீங்கன்னா பல மடங்கு உயர்த்தப்படும் சொல்கிறாங்க. இதுதான் நடைமுறைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாடு முழுவதும் இருக்கிற 69 லட்சம் பென்ஷன்தாரர்களை யாரும் குழப்பமடைய தேவையில்லை. உங்களுக்கான சலுகை வழக்கம் போல் தொடரும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதே விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.